ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுருக்கோங்க. இன்றைக்கி வந்து பாலக்கீரையில் வந்து இப்படி ஒரு சாம்பார் செய்யலாம். இதை வந்து பசலைக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. பசலைக்கீரையை வந்து நல்லா எடுத்து வச்சு ரெண்டு வெள்ளைப்பூடு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க மிக்சி ஜாரில். இங்கே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு, கடுகு உளுந்து போட்டாச்சு. அது பொரியவும் கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது நல்லா வந்து பொரியணும். பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா அதையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு ரெண்டு தக்காளி பழம் போட்டால் போதும். தக்காளி பழத்தை நல்லா நசிச்சு போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கணும். ஸோ நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த பசலைக்கீரை சாறையும் இதில் வந்து ஊற்றிடணும். இங்கிட்டு வந்து துவரம்பருப்பை வந்து நான் ஆல்ரெடி வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். பசலைக்கீரையை நல்லா அரைச்சி இதில் ஊற்றியாச்சு. நல்லா வந்து கிளறிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அது வந்து பாயில் ஆகணும். அப்போனா தான் அந்த ஸ்மெல் தெரியாது, குழந்தைங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து மஞ்சள் தூள் லைட்டாக போட்டுட்டு கிளறி விட்டுருங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நல்லா சுண்ட இது ஒரு ஒரு இதுக்கு வரும். ஆயிலெலாம் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருந்த துவரம்பருப்பு வேக வச்சுருந்ததை இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு போட்டு ரெண்டு கொதி வந்து வச்சுருங்க. சூப்பரான ஒரு டேஸ்டியான பசலைக்கீரை சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லி, தோசை, சாம்பாருக்கெல்லாம் செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். பாய்.